அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். துணை முதலமைச்சர் udhayanidhi வருகை தராததால் அலங்காநல்லூர் jallikattu போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu போட்டி தொடங்குவதில் தற்போது தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். மாடுபிடி வீரர்கள், காளை உரிமையாளர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் udhayanidhi வருகை தராததால் அலங்காநல்லூர் jallikattu போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். சல்மான், இது குறித்தான முழு விவரங்கள்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu போட்டியானது ஒவ்வொரு ஆண்டுமே காலை ஏழு மணிக்கு தொடங்கிவிடும். ஆனால் இந்த ஆண்டும் ஏழு மணிக்கு தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin இந்த போட்டியை தொடங்கி வைப்பார் என கூறப்பட்டதற்காக தற்பொழுது எட்டு மணி ஆகியிருக்கக்கூடிய சூழலிலும் போட்டி தொடங்காமல் தாமதமாகி இருக்கிறது. அதே போன்று போட்டியை தொடங்குவதற்காக ஏழு முப்பது மணிக்கெல்லாம் வீரர்கள் உறுதிமொழி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. ஆனாலும் தற்போது வரைக்குமாக போட்டி நடைபெறாத ஒரு சூழலில் ஆங்காங்கே மாடுபிடி வீரர்களும் காளை உரிமையாளர்களும் காளைகளுடன் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று பார்வையாளர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த அலங்காநல்லூர் jallikattu பகுதிகளில் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சரின் வருகைக்காக அந்த பகுதியில் வாடிவாசல் முன்பாக வரவழைக்கப்பட்ட கிராமத்தின் காளைகளும் நீண்ட நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அந்த கிராமத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சருடைய வருகை என்பது ஒரு மணி நேரம் தாமதமான நிலையில் போட்டி தொடங்குவதும் தாமதமாகி இருக்கிறது. இதனால் ஒவ்வொரு காளை உரிமையாளர்களும் காலை ஐந்து மணி முதலாகவே வெளியூர்களில் இருந்து வந்து நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இது போன்று எவ்வளவு நேரம்தான் தங்களால் கால் கடுக்க நிற்க நிற்பது என காவல்துறையினரிடம் புலம்பியபடி நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு வருகிறது. உலக புகழ்பெற்ற இது போன்ற ஒரு போட்டி நடைபெறும் பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்தால் மட்டும்தான் மாலை அவர்களது ஏற்கனவே பதிவு செய்த ஒவ்வொரு காளைகளும் போட்டியில் களமாட முடியும். ஆனால் இது போன்று போட்டி தொடங்குவதற்கே காலதாமதம் ஆவதால் காளைகளும் வாடிவாசலில் அவிழ்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இதனால் மிகுந்த சிரமத்தோடு ஆன்லைன் பதிவு செய்து நீண்ட நேரமாக காத்திருக்கக்கூடிய காளை உரிமையாளர்கள் போட்டியில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் கூட ஏற்படும். தொடர்ச்சியாக ஏழு முப்பது மணிக்கு ஒவ்வொரு jallikattu போட்டிகளிலுமே உறுதிமொழி ஏற்ற சில நிமிடங்களில் போட்டி உடனடியாக தொடர்ந்து தொடங்கிவிடும். ஆனால் உறுதிமொழி ஏற்று முப்பது நிமிடங்கள் ஆகியும் கூட தற்போது வரைக்குமாக போட்டி தொடங்கப்படாத சூழலில் முதல் சுற்றுக்கு வருகை தந்த மாடுபிடி வீரர்களுமே வாடிவாசலிலேயே காத்திருக்கின்றார்கள்.
போன்று கிராமத்தினரும் அவர்கள் கோவில் காளைகளுடன் நீண்ட நேரமாக காத்திருப்பது என்பது கோவில் காளைகளை அவமதிப்பது போல இருப்பதாக அவர்கள் புலம்பியபடியே நிற்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பற்றி வாடிவாசல் முன்பாக முதல் சுற்றுக்கு வருகை தந்த மாடுபிடி வீரர்களும் அரை மணி நேரத்திற்கு மேலாக காத்திருப்பதால் அவர்களுக்கும் சோர்வு ஏற்படும் ஒரு நிலை ஏற்படும். ஏனென்றால் அவர்கள் மருத்துவ பரிசோதனை முடித்த பின்பாக மிகுந்த உற்சாகத்தோடு போட்டியில் கலந்து கொள்வதற்காக வருகை தருவார்கள். ஆனால் இது போன்று போட்டி தாமதப்படுத்தப்பட்டு அவர்களை நீண்ட நேரமாக காத்திருக்க வைப்பதால் அவர்களாலும் போட்டியில் முதல் சுற்றில் கலந்து கொள்வதில் பல்வேறு பிரச்சனைகளும் சிரமமும் ஏற்படும். அவர்கள் காலை அடக்குவதிலும் கூட ஒருவித தயக்கத்தோடு அடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஏனென்றால் ஒரு காலையில் வந்தவுடன் முதலாவதாக போட்டி தொடங்கினால்தான் அவர்களும் உற்சாகத்தோடு காளைகளை அடக்குவார்கள். ஆனால் தற்போது வரைக்குமாக எட்டு மணி ஆகியிருக்கக்கூடிய ஒரு சூழலிலும் போட்டி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தாமதமாகியிருக்கிறது. இதனால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்த பார்வையாளர்கள் சரி, வெளிநாடுகளிலிருந்தும் ஆர்வமுடன் வருகை தந்த பார்வையாளர்கள் காத்திருக்கிறார்கள். அதே போன்று ஒரு மணி நேரம் தாமதமான நிலையில் பார்வையாளர்களை பொறுத்த மட்டிலும் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் தான் பார்வையாளர்கள் சுழற்சி முறையில் அனுமதிக்கப்படுவார்கள். இதே போன்று முதல் சுற்று வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் உடனடியாக போட்டி தொடங்கிய சில நிமிடங்களிலே வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் பார்வையாளர்களும் மிகுந்த ஏமாற்றத்துடன் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. துணை முதலமைச்சருடைய வருகைக்காக இது போன்று தாமதப்படுத்துவதால் ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்களும் பார்வையாளர்களும் அதே போன்று மாடு பிடி வீரர்களுமே மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று போட்டியின் சுவாரஸ்யமே குறையும் ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குவது தாமதமானால் ஒவ்வொரு பார்வையாளர்களும் ஏமாற்றத்துடன் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்மால் பார்க்க முடிகிறது.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் வருகை தராததால் இந்த தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சல்மான், அதே போல இந்த தாமதத்திற்கு என்ன காரணம் சொல்லப்படுகிறது? இந்த தாமதத்தினால் அங்கு களத்தில் என்ன மாதிரியான சூழ்நிலை நிலவுகிறது? அது தொடர்பான விவரங்கள்.
நிச்சயமாக போட்டியை பொறுத்த மட்டிலும் உலக உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரம் கா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகள் மற்றும் ஐநூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்க உள்ளதற்கான ஆன்லைன் டோக்கன்கள் வழங்கப்பட்டு விட்டன. ஆனால் போட்டி தொடங்கி காலை ஏழு மணிக்கு தொடங்கினால்தான் ஐந்து மணி அல்லது ஆறு மணி வரைக்குமாக நடத்தப்படும் போது ஆயிரம் காளைகள் வரைக்கும் பங்கேற்க வாய்ப்புள்ளது. ஆனால் இது போன்று ஏழு மணிக்கெல்லாம் போட்டி தொடங்கும் என மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் ஒவ்வொரு மாடுபிடி வீரர்களும் காளை உரிமையாளர்கள் நள்ளிரவிலே அந்த பகுதிகளுக்கு வருகை தந்து அவர்கள் காலை ஐந்து மணி முதலாகவே காத்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போது வரைக்குமாக போட்டி தொடங்காத ஒரு சூழலில் தான் அந்த பகுதியிலே மாடுபிடி வீரர்களும் பொதுமக்களும் பார்வையாளர்களும் காளை உரிமையாளர், அதே போன்று கிராம காளைகளை பொறுத்த மட்டிலும் காலை ஆறு முப்பது ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் அந்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு அங்குள்ள கோவில்களில் அவர்கள் அந்த காளைகளுக்கான பூஜைகள் நடத்தப்பட்ட பின்பாக வாடிவாசலுக்கு அழைத்து வரப்பட்டன. ஆனால் வாடிவாசலுக்கு அழைத்து வரப்பட்டு கோவில் காளைகளும் கிராமத்தினருமே ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக வாடிவாசல் முன்பாக காத்திருக்கின்றார்கள். இது போன்ற போட்டிகள் தொடங்கப்படும் போது கிராம காளைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஆனால் கிராம காளைகளையே துணை முதலமைச்சருக்காக காத்திருக்க வைப்பது எந்தவித நடைமுறை என அவர்கள் மனக்குமுறலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று வாடி வாசல்களிலே ஐம்பது நிமிடத்திற்கு மேலாக வாடி வாசலிலே வீரர்களும் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. மேலும் அதிகாரிகளும் காலை ஐந்து மணிக்கு வருகை தந்து இது போன்ற ஏழு மணிக்கெல்லாம் போட்டி தொடங்கும் என எதிர்பார்த்து அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்படுவதால் போட்டி நேரமும் முடியக்கூடிய நேரமும் அதிக அளவிற்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இதனால் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏற்கனவே திட்டமிட்ட திட்டமும் வேறு மாதிரியாக இருக்கும். அதனால் போட்டியில் பல்வேறு குளறுபடிகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்ற மனக்குழப்பத்தில் அனைத்து தரப்பினரும் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் பார்க்க முடிகிறது. அதே போன்று துணை முதலமைச்சர் udhayanidhi stalin ஐ வரவேற்பதற்காக வரக்கூடிய காளைகள் அழைத்து வரக்கூடிய பிரதான சாலைகளில் பெண்களை காலை ஐந்து மணி முதலாகவே அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்காக பல்வேறு பகுதிகளில் பணம் கொடுத்து அழைத்து வரப்பட்ட பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள், பெண்கள் என பல்வேறு தரப்பினரையும் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் பார்க்கிறோம்.
உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin இன்னும் வருகை தராததால் இந்த தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.